ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் மிகவும் மகிழ்ச்சியான மாநிலங்கள் பட்டியல் வெளியாகி இருக்கு. திருப்தியான வாழ்க்கை முறை, உணர்வு ரீதியான சுதந்திரம், பொருளாதார நிலை ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு ஹேப்பி பிளஸ் கன்சல்டிங் என்ற நிறுவனம் இந்தியாவில் மகிழ்ச்சியான 10 மாநிலங்களை பட்டியலிட்டிருக்கு. இதுல மகிழ்ச்சியான மாநிலங்கள் பட்டியலில் முதலிடத்தில் இருப்பது இமாச்சல பிரதேசம். இமயமலையை ஒட்டி அமைந்திருக்கக்கூடிய இந்த மாநிலம் இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய இடங்களை கொண்டது. இங்குள்ள அமைதியான சூழல், தூய்மையான காற்று உள்ளிட்டவை இந்த மாநிலத்தை மகிழ்ச்சியான மாநிலங்களின் பட்டியலில் முதலிடத்தில் வைத்திருக்கு. இந்த மாநிலத்தில் குற்ற விகிதமும் குறைவு. சமூக ஒழுக்கம், அமைதியாக போகக்கூடிய வாழ்க்கை முறை உள்ளிட்டவையும் மக்களின் மன அழுத்தத்தை குறைத்து மகிழ்ச்சியான வாழ்க்கை முறையை கொடுக்குது. அதுக்கப்புறமா ரெண்டாவது இடத்துல இருப்பது மிசோரம். இந்த மாநிலத்தில் கல்வி அறிவு பெற்றவர்கள் அதிகம். இங்க சமத்துவம் மற்றும் வலுவான கலாச்சார பிணைப்பு உள்ளது. பழங்குடியின கலாச்சாரம், சமூக திருப்தி உள்ளிட்டவை இங்க மகிழ்ச்சி குறியீட்டை அதிகரிக்க செய்திருக்கு. மூன்றாவது இடத்துல இருப்பது அந்தமான் நிக்கோபார். அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் உள்ள இயற்கை எழில் கொஞ்சும் அழகு, தூய்மையான காற்று, கலாச்சாரம் ஆகியவை மக்களுடைய மன நலனை மேம்படுத்துவதா சொல்லப்படுது. அந்தமான் நிக்கோபார்ல குற்ற விகிதங்களும் குறைவு. இந்த பட்டியலில் நான்காவது இடத்தில் இருப்பது பஞ்சாப். வேளாண்மையை முக்கியமாக வாழ்வாதாரமாக கொண்ட பஞ்சாப் மக்கள் மகிழ்ச்சியாக வாழ அதிக வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதா சொல்லப்படுது. ஐந்தாவது இடத்தில் இருப்பது குஜராத். இங்குள்ள பொருளாதார செழுமை, மாறாத கலாச்சாரம், வேலைவாய்ப்பு அதிகரிப்பு, மக்களுடைய அடிப்படை வசதிகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய முன்னுரிமை உள்ளிட்டவை இந்த மாநிலத்தை ஐந்தாவது இடத்தில் வைத்திருப்பதா சொல்லப்படுது. இந்த பட்டியலில் ஆறாவது இடத்தில் இருப்பது சிக்கிம். வடகிழக்கு மாநிலமான சிக்கிம்ல தூய்மையான சூழல், வளமான கலாச்சாரம், பாரம்பரியம், தீவிரமாக பயன்படுத்தக்கூடிய சுற்றுச்சூழல் கொள்கை ஆகியவை இங்குள்ள மக்கள் மகிழ்ச்சியா வாழ்வதற்கு காரணமாக உள்ளதா சொல்லப்படுது. இந்த பட்டியலில் புதுச்சேரி யூனியன் பிரதேசம் ஏழாவது இடத்துல இருக்கு. எட்டாவது இடத்துல அருணாச்சல பிரதேசம் இருக்கு. அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள கலாச்சாரம், சமூக உறவுகள், அங்க பாதுகாப்பு, இயற்கை கால சூழல் ஆகியவை இங்குள்ள மக்களை மகிழ்ச்சியா வைத்திருப்பதா சொல்லப்படுது. நம்ம அண்டை மாநிலமான கேரளா ஒன்பதாவது இடத்துல இருக்கு. கேரளாவை பொறுத்த வரைக்கும் இங்க இருக்கக்கூடிய இயற்கை அழகு, இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை முறை, கல்வி சுகாதாரத்துல முன்னிலை இவையெல்லாம் இங்குள்ள மக்கள் மகிழ்ச்சியா இருப்பதை குறிக்குது. இருந்தாலும் கேரளாவில் அடிக்கடி ஏற்படக்கூடிய இயற்கை பேரிடர்கள் இங்க மகிழ்ச்சியின் குறியீட்டை குறைத்திருப்பதா சொல்லப்படுது. 10வது இடத்துல மேகாலயா உள்ளது. இங்குள்ள பழங்குடியின கலாச்சாரம், வாழ்க்கை முறை மகிழ்ச்சி குறியீட்டுல முன்னிலை வகிக்க காரணமா உள்ளது. இந்த பட்டியலில் தமிழ்நாடு 29வது இடத்துல உள்ளது. இந்த பட்டியலை பார்க்கும் பொழுது வடகிழக்கு மாநிலங்களை மட்டுமே முக்கியமா வைத்து எடுக்கப்பட்டிருப்பது போல தெரிகிறது. இருந்தாலும் இப்போதைக்கு top 10ல அதிகமா வடகிழக்கு மாநிலங்கள் மட்டுமே இருக்கிறது.